ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த பதிவில் என்ன பார்க்கலாம்னா பேரண்ட்ஸ் முக்கியமாக தெரிஞ்சுக்கோங்க, RTE admission வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இந்த வாட்டி ரொம்பவே டிலே பண்ணியிருக்காங்க சொல்லலாம். இதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் சைட்லேருந்து நிதி வந்து அதை ஃபண்ட்ஸை வந்து சரியாக அலோகேட் பண்ணாதனால இந்த RTE admission பார்த்தீங்கன்னா ரொம்ப டிலே பண்ணியிருக்காங்க. இப்போ தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து நிதி வந்து விடுவிச்சிருக்காங்க. அதனால் இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே நீங்கள் ஃபீஸ் பே பண்ணியிருந்தீங்கன்னா அந்த ஃபீஸை ஸ்கூல்கிட்டேருந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ முக்கியமாக ஸ்கூல்லே வந்து சம்மந்தப்பட்ட பேரண்ட்ஸ் கிட்ட வந்து ஒப்படைக்கணும். அதாவது நீங்கள் உங்கள் ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது உங்களோட பிள்ளைகள் வந்து RTEயில் தகுதியான நபராக இருந்தாங்கன்னா நீங்கள் RTEயில் அப்ளை பண்ணி ஃபைனல் லிஸ்ட்டில் வந்து உங்கள் பிள்ளையோட பேர் வந்துருந்துச்சுன்னா நீங்கள் ஏற்கனவே ஸ்கூலில் சேர்ந்து ஃபீஸ் பே பண்ணியிருந்தீங்கன்னா சம்மந்தப்பட்ட ஸ்கூல் பார்த்தீங்கன்னா 7 டேஸ்க்குள்ளே ஃபீஸை வந்து ரிட்டர்ன் பண்ணி ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. RTE நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, கட்டாய கல்வி உரிமை சட்டம். இந்த சட்டத்தின் கீழே ப்ரைவேட் ஸ்கூலில் 25% வரைக்கும் ஷீட் கொடுக்குறாங்க. ஃப்ரீயாக நீங்கள் படிக்கலாம். எப்போதுலேருந்து எப்போ வரைக்கும் படிக்கலாம் பார்த்தீங்கன்னா எல்கேஜிலிருந்து 8th வரைக்கும் நீங்கள் படிக்கலாம். இதுக்கு வந்து கவர்மெண்ட்டே பார்த்தீங்கன்னா சம்மந்தப்பட்ட ப்ரைவேட் ஸ்கூலில் ஃபீஸ் வந்து பே பண்ணிடுவாங்க. நீங்கள் எந்த ஒரு அமௌண்ட்டும் பே பண்ண வேணாம். இதுக்கான தகுதின்னு பார்த்தீங்கன்னா அப்ளிகேண்ட்டுடைய ஃபோட்டோகிராஃப், உங்கள் பிள்ளையோட ஒரு photograph, birth certificate, Aadhaar card, Aadhaar card இல்லைன்னா ரேஷன் கார்டு கண்டிப்பாக தேவை. ஆதார் கார்டு வந்து உங்கள் பிள்ளையோட ஆதார் கார்டு தான் தேவை. அவங்க இன்னும் ஆதார் நீங்கள் அப்ளை பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ரேஷன் கார்டு ப்ரொடியூஸ் பண்ணி ஆகணும். இன்கம் சர்டிஃபிகேட்டு, அப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, இந்த 5 டாக்குமெண்ட் மேண்டட்டரியாக தேவைப்படுதுங்க, பார்த்துக்கோங்க. எல்லா சிறுபான்மை இல்லாத தனியார் பள்ளிகளில் இந்த எல்கேஜி ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் பார்த்தீங்கன்னா 25% வந்து இடம் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கான அட்மிஷன் அதிகாரப்பூர்வமாக வந்து அக்டோபர் 6 வந்து வெளியிட போகிறாங்க. அக்டோபர் 6லேருந்து நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணணும். 2025-26 கல்வியாண்டுக்கான மாணவர் சேர்க்கை அட்டவணை கொடுத்துருக்காங்க பாருங்கள். மாணவர் சேர்க்கை அறிவிப்பு வந்து அக்டோபர் 6 வெளியிட போகிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் 30/9/2025 நிலவரப்படி யார் யாரெல்லாம் இந்த எல்கேஜி ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் வந்து சேர்ந்துருக்காங்களோ மொத்த மாணவர் எண்ணிக்கையை வந்து பதிவேற்றம் செஞ்சாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது எப்போ பண்ணியாகணும்னா 7/10 அன்னைக்கு பண்ணியாகணும். அதுக்கப்புறம் 8/10/2025 மொத்த மாணவர் எண்ணிக்கையில் 25% ஒதுக்கீடு பார்த்தீங்கன்னா பள்ளியோடைய, அதாவது EMIS வெப்சைட்டில் என்டர் பண்ணியாகணும், அப்டேட் பண்ணியாகணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் 9/10/2025 தகுதியுடைய மாணவருடைய இன்ஃபர்மேஷன் எல்லாமே, அதாவது ஆதார், பர்த் சர்டிஃபிகேட்டு, இன்கம்மு, ஜாதி சர்டிஃபிகேட் எல்லாமே பதிவேற்றம் செஞ்சாகணும். அதுக்கப்புறம் 10/10/2025, 13/10/2025 அப்போ என்ன பண்ணி ஆகணும்னா தகுதியான தகுதியற்ற விண்ணப்பங்கள்லாம் அதனுடைய லிஸ்ட்டு வந்து அறிவிப்பு வந்து வெளியிடுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் விடப்பட்ட ஆவணங்கள் பதிவேற்றம் செய்ய வாய்ப்பு கொடுத்துருக்காங்க இந்த டேட்டில். அதுக்கப்புறம் 14.10.2025 அப்போ என்ன பண்ணி ஆகணும்னா தகுதி பெற்ற மாணவருடைய ஃபைனல் லிஸ்ட்டை வந்து வெளியிட போகிறாங்க. அதுக்கப்புறம் 15.10.2025 அப்போது தகுதியுடைய மாணவர்கள் இன்ஃபர்மேஷன் எல்லாமே, ஸ்டூடெண்ட் இன்ஃபர்மேஷன் எல்லாமே EMIS வெப்சைட்டில் பதிவேற்றம் செஞ்சாகணும். அதுக்கப்புறம் 16.10.2025 அப்போது விண்ணப்பங்கள் 25% வந்து ஃபில் ஆகியிருந்தால், அதாவது ஒரு ஸ்கூலில் 25% வந்து RTE மூலமாக ஃபில் ஆகியிருந்தால் சிறப்பு முன்னுரிமை பிரிவுகளுக்கு அப்புறமா குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டவருடைய பெயரை வந்து அனௌன்ஸ் பண்ணி ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் 17.10.2025 தேர்வு செய்யப்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே EMIS வெப்சைட்டில் பதிவு செஞ்சாகணும்னு சொல்லியிருக்காங்க. யார் யாரெல்லாம் RTE மூலமாக செலக்ட் பண்ணியிருக்காங்களோ எல்லா இன்ஃபர்மேஷனும் EMIS வெப்சைட்டில் பதிவேற்றம் செஞ்சாகணும். ஸோ அதுக்கப்புறம் முக்கியமாக அவன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏற்கனவே ஃபீஸ் எதனா பே பண்ணியிருந்தாங்கன்னா ஏற்கனவே வசூலிக்கப்பட்ட கட்டணம் எல்லாமே 7 நாட்களுக்குள்ளே திருப்பி செலுத்தணும். சம்மந்தப்பட்ட ஸ்கூல் பார்த்தீங்கன்னா 7 நாட்களுக்குள்ளே பேரண்ட்ஸ்க்கு திருப்பி செலுத்தணும் போட்டிருக்காங்க. RTE தகுதியுடைய மாணவர்கிட்ட இருந்து எந்த கட்டணமாக வசூலிக்கக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டாக உத்தரவு போட்டிருக்காங்க. சப்போஸ் வசூல் பண்ணியிருந்தால் 7 டேஸ்க்குள்ளே திருப்பி செலுத்தி ஆகணும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல, ஸ்கூலே வந்து அவங்க பண்ணுவாங்க. அவங்க சைடில் ஜஸ்ட்டு வந்து ஸ்கூல் சைட்லேருந்து ஏதாவது டாக்குமெண்ட்ஸ் கேட்டாங்கன்னா நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும், பார்த்துக்கோங்க. ஸோ முக்கியமாக வந்து இதுக்கான அட்மிஷன் பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வ வெப்சைட்டில் தான் வெளியிட போகிறாங்களாம். இது வந்து லேட்டராக வந்து வெளியிட போகிறாங்க. மேபி அக்டோபர் 6ஆம் தேதிக்கு அப்புறம் வெளியிடுவாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே உங்கள் பிள்ளைகளை ஸ்கூலில் சேர்த்துருந்தால் அந்த ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா அதே ஸ்கூல்லே நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணலாம். ஏற்கனவே சேர்க்கப்பட்ட தகுதியான ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே RTE ஒதுக்கீட்டின் கீழே பதிவு செய்வதற்கான 10 நாள் கால அட்டவணையை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதான் நம்ம ஏற்கனவே பார்த்தது. அந்த 10 நாள் கால அட்டவணையை வந்து சம்மந்தப்பட்ட ஸ்கூல் வந்து ஃபாலோ பண்ணி ஆகணும். ஏற்கனவே யாராவது அட்மிஷன் ஆகிருந்து அவங்க RTEயில் தகுதியான நபராக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த 10 நாள் கால அட்டவணையை ஃபாலோ பண்ணி அவங்கள RTEயில் சேர்க்கணும். அவங்கக்கிட்ட ஃபீஸ் ஏதாச்சும் வாங்கியிருந்தால் திருப்பி கொடுத்துடணும். அதுக்கப்புறம் முன்னுரிமை பிரிவுகள் கொடுத்துருக்காங்க. ஆதரவற்றோர், HIV பாதிக்கப்பட்டோர், மாற்று பாலினத்தவர், தூய்மை பணியாளருடைய குழந்தைகள், மாற்றுத்திறனாளிகள், இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒதுக்கீட்டை விட விண்ணப்பங்கள் அதிகமாச்சுன்னா குழுக்கள் நடைமுறை பின்பற்றப்படும் சொல்லியிருக்காங்க. பார்த்துக்கோங்க. மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் தலைமையிலான குழுக்கள் மூலமாக இது வந்து கண்காணிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. புகார்களுக்காக பிரத்யேகமாக உதவி எண், மின்னஞ்சல் வசதியும் ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. அதெல்லாம் வந்து அஃபீஷியலாக லேட்டாக அனௌன்ஸ் பண்ணுவாங்க. உங்கள் பிள்ளைகளை வந்து இன்னும் ஸ்கூலில் சேர்க்காம இருந்தீங்கன்னா ஸோ இதுக்கு அப்புறமேட்டுக்கு டைம் கொடுப்பாங்க. அதில் நீங்கள் RTEயில் அப்ளை பண்ணி சேர்க்கலாம். ஏற்கனவே சேர்த்துருந்தால் RTEயில் தகுதியாக இருந்தால் அந்த சம்மந்தப்பட்ட ஸ்கூலே பார்த்தீங்கன்னா உங்களை அப்ரோச் பண்ணி அதுக்கான அமௌண்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. உங்களோட வானா ஃபீஸ் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. இந்த பதிவு மூலமாக நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் தானே இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா, நண்பீஸ்.